ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையோட ஸ்பெஷல் பட்டர் பன் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு பட்டர் எடுத்துகிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப் அளவுக்கு இது கூட சேர்த்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பன் எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்கிற பட்டரையுமே தாராளமாக ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் மேலே நிறைய அப்ளை பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டர் வச்சுட்டு பன் எல்லாத்தையும் அது மேலே வச்சு மறுபடியும் மேலே கொஞ்சம் பட்டர் வச்சு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் சென்டரில் இருக்கிற பட்டரும் மில்க்கும் நல்லா பன்னுக்குள்ளே இறங்கிடும். மறுபடியும் சுற்றியுமே பட்டர் வச்சுட்டு பட்டரெல்லாம் நல்லா இஞ்சினதுக்கப்புறமா மறுபடியும் ஒயிட் சுகர் சேர்த்துட்டு மேலே மறுபடியும் காய்ச்சி ஆற வச்ச ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டோம்னா ரெண்டே நிமிஷத்தில் பால் எல்லாம் நல்லா இஞ்சிடுங்க. அவ்வளோதாங்க. திருப்பி போட்டு நல்ல டேஸ்டான பன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் கொஞ்சம் பட்டர் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.